Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, Vijay Sethupathi இப்போது சென்னையில் ஒரு பிரம்மாண்ட வீடு வந்து வாங்கியிருக்கிறாரு. அது எந்த ஏரியாவில் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். தமிழ் சினிமாவில் எப்போதுமே மினிமம் கேரண்டி அப்படிங்கிற ஒரு பெயர் வாங்க வந்து ரொம்பவே கடினமான விஷயம். தன்னுடைய தொடர் வெற்றி படங்களால் அதை உறுதி செய்தவர் தான் Vijay Sethupathi. எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாமல் திரைக்கு வந்து சாதித்தவர் தான் Vijay Sethupathi. கார்த்தி நடித்த முதல் படம் பார்த்தீங்க அப்படின்னா நான் மகான் அல்ல. இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டரில் தான் அவர் வருவார். ஸோ அதனை தொடர்ந்து அவர் ஹீரோவாக நடித்த முதல் படம் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும். இந்த படம் வித்தியாசமான கதையம்சத்தோட ஒரு மெகா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் சூது கவும் வாங்குற திரைப்படம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சினிமா வாழ்க்கையை புரட்டி போடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய படம் வந்து அதுக்கப்புறம் ஹிட் கொடுக்க ஆரம்பிச்சு சினிமாவிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினிமம் கேரண்டி ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயர் வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் இவர் நடித்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக மாறுச்சு. ஆனால் இப்போது சமீப காலமாக இவர் நடிப்பில் வெளிவரக்கூடிய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவு வந்து ஒரு வரவேற்பு பெறாத ஒரு படமாக இருக்குது. ஸோ எப்படியாச்சும் ஒரு மிகப்பெரிய வந்து வெற்றி கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ தளபதி 64 படத்தில் விஜய்க்கு வில்லனா Vijay Sethupathi வந்து நடிக்கிருக்காரு. இந்த படத்துக்காக இவர் வந்து பெரிய அளவில் வந்து சம்பளம் வந்து பேசியிருக்கிறாரு. உழைப்பால் உயர்ந்த இவர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சென்னை சேத்பட்டு பகுதியில் வந்து ஒரு பிரம்மாண்ட வீடு வந்து வாங்கியிருக்கிறாரு. பொதுவாக நடிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சென்னைக்கு வெளியில தான் வீடு வாங்குறதுக்காக ஆசைப்படுவாங்க. ஆனால் இவர் வந்து நண்பர்கள் மற்றும் ரசிகர்களோட கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து சென்னைக்குள்ளே இப்போ வந்து அவர் வீடு வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வீட்டோட புகைப்படங்கள் வந்து இப்போ வெளியே இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் தருவீங்க. Thank you friends.